வாழ்க தொழிலாளர்கள், வளர்க தொழிற்சங்கம். அகில இந்திய கட்டுமானம் அமைப்பு அமல்படுத்து, அமல்படுத்து, பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து. உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. பென்ஷன் ரூபாய் 5000 உயர்த்தி கொடு. பென்ஷன் ரூபாய் 5000ஆக உயர்த்தி கொடு. உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. 5000 உயர்த்தி கொடு. இயற்கை மரணம் 1 லட்சம். எப்போது இறந்தாலும் 1 லட்சம் வழங்க வேண்டும். எப்போது இறந்தாலும் 100 வயதில் இறந்தாலும் இயற்கை மரணம் 1 லட்சம் வழங்கிட வேண்டும். உயர்த்தி கொடு. தொழிலாளர் நலன் காக்க வங்கி ஒன்றை துவங்கிடு. தொழிலாளர் நலத்துறை, தொழிலாளர் நலத்துறை அமல்படுத்து, அமல்படுத்து. சீர்படுத்து, சீர்படுத்து. நல வாரியங்களை சீர்படுத்து, நல வாரியங்களை சீர்படுத்து. தொழிலாளர் ஒற்றுமை.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டம் கட்டுமான தொழிலாளர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களின் இது ஆர்ப்பாட்டத்திற்கு மாபெரும் திரளாக கலந்து கொண்டிருக்க
தொழிலாளர், அமைப்பு சாரா தொழிலாளர்,
அமைப்பு சாரா தொழிலாளர்,
உடல் உழைப்பு தொழிலாளர்,
உடல் உழைப்பு தொழிலாளர்,
ஆர்ப்பாட்டம் மிக ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மிக ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போது நன்றி உரை திரு.
வாங்க.
மாநில அப்படியே நான் வந்து.
அதில் தீர்மானிக்க பார்த்தோம்.
நீ அப்படியே வந்து மகேஷ் சார்.
ஏம்மா இல்லை
அது பின்னாடி, அவர் பின்னாடி, அவர் பின்னாடி போயிடு.
நின்று பேட்டி.
பின்னாடி நல்லா வரும்.
அகில இந்திய கட்டுமான மற்றும் அனைத்து அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பிலே இன்னைக்கு தமிழகம் எங்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்னே ஆர்ப்பாட்டம் செய்து 10-12 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆட்சியர் தமிழக முதல்வருக்கு ஆட்சியர் மூலமாக மனு அளிக்கப்பட்டது. அதிலே குறிப்பிடத்தக்கது, பென்ஷன் ரூபாய் தற்போது வழங்கப்பட்டு வரும் 1200ஐ 5000 உயர்த்தி வழங்கிட வேண்டும். 60 வயதுக்கு முன்னால் இருந்தால் இறப்பு நிதி தற்போது 55,000 வழங்கப்படுகிறது. அது 61இல் இருந்தால் 50 பைசா இல்லை. எப்போது இருந்தாலும் 100 வயதில் இருந்தாலும் இறப்பு இறப்பு தான். அந்த இறப்பு நிதியை எப்போது இருந்தாலும் வழங்கிட வேண்டும். வாரியத்திலே 8000 கோடி பணம் உள்ளது. ஆனால் அந்த தொழிலாளிக்கு பென்ஷன் வாங்கிட்டு மறுநாள் செத்தா அவனுக்கு பாக்கியம் இல்லை. அந்த 8000 கோடி எனக்கு, என் பிள்ளைக்கு, என் பேரனுக்கு சொந்தம். ஆனால் சொந்தம் இல்லை. ஆகவே அந்த பணத்தை 5000 வாரிய பென்ஷனை உயர்த்தி வழங்கணும். இயற்கை மரணம் 1 லட்சமாக உயர்த்தி 100 வயதில் இருந்தாலும் கொடுக்கணும். ஆட்டோ தொழிலாளி விபத்தில் இறந்தால் 2 லட்சம், சாராயம் குடித்து இருந்தால் 10 லட்சம், கட்டட தொழிலாளி விபத்தானால் 8 லட்சம். இது என்ன பாகுபாடு? ஆட்டோ தொழிலாளியும் தொழிலாளி தான். அந்த நாடு பூரா ஓட்டுகின்ற ஆட்டோ தொழிலாளிக்கும் இந்த 10 லட்சம் வழங்கிட வேண்டும். விபத்து யார் எங்கே இருந்தாலும் 10 லட்சம். அதே போன்று இந்த அமைப்பு சாரா தொழிலாளிக்கு நிதி ஆதாரம் இல்லை. ஜிஎஸ்டியில் இருந்து இந்த அமைப்பு சாரா தொழிலாளினால் இந்த நாடு இயங்குகிறது. அப்பேற்பட்ட நாடு இயங்குகிற இந்த பணத்தை கொண்டு ஜிஎஸ்டியிலே 2% அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வாரியத்துக்கு ஒதுக்கிட வேண்டும். இந்த கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நலன் காக்க மத்தியிலும் மாநிலத்திலும் தனி அமைச்சகம் துறை உருவாக்கி அந்த துறை மூலம் இந்த தொழிலாளர்களை பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி வங்கி இந்த 8,000 10,000 கோடி இருக்குது. அந்த பணத்தில் வேறு வேறு வங்கியில் செலுத்தி அது சரியான முறையில் செயல்படணும். இந்த தொழிலாளருக்கு சேர வேண்டிய பண பயன்கள் இந்த வங்கி மூலம் போகணும். ஆகவே கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் நல வங்கி மத்திய மாநில அரசுகள் துவங்கிட வேண்டும் என்று 12 அம்ச கோரிக்கையை இன்னைக்கு வலியுறுத்தி மனு கொடுக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் இதை கவனத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுத்து நாளை நடைபெறுகிற சட்டமன்ற கூட்டத்திலேயே அறிவிக்க வேண்டும். அது மட்டும் அல்ல, 234 சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழகத்திலிருந்து சென்றிருக்கிறார்கள். ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட எங்களுக்காக பேசலை. ஜாதி இல்லை, மதம் இல்லை, கட்சி இல்லை. அனைத்து கட்சி சட்டமன்ற தலைவர்களும் சட்டமன்றத்தில் இருக்கின்ற அனைவரும் எங்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இல்லையெனில் அடுத்த கட்டமாக மீண்டும் நாங்கள் கூடி அடுத்த கட்ட போராட்டம் நாடு தழுவிய அளவிலே இதுவரைக்கும் அகிம்சை முறையிலே போராடி வந்துள்ளோம். இனி வருங்காலம் வேறு மாதிரியான இருக்கும் என்பதையும் தெரிவித்து, நாங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவு எதிர்ப்பல்ல. ஒன்று எங்கள் ஜாதி, ஒன்று எங்கள் நீதி, உழைக்கிற மக்கள் ஒரேப்பட்ட மக்கள். அதனால் யாரையும் ஒன்றாலும் ஏற்றுவோம், யாரையும் ஒன்றாலும் இறக்கிற சக்தி எங்ககிட்ட இருக்கு. ஒரு சட்டமன்ற தொகுதியிலே குறைந்தபட்சம் 50,000 தொழிலாளர்கள் இருக்கிறோம். இது இப்படியும் மாறும், அப்படியும் மாறும். 1000 2000 ஓட்டில் தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறோம். நாங்கள் ஆட்சி பிடிக்கிறோன்னு சொல்லலை, ஆனால் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தி எங்ககிட்ட இருக்கிறது. எங்களுக்கு யார் குரல் கொடுத்தாலும் இன்றைக்கி இங்கே ஓட்டு போடுவோம், நாளைக்கு அங்கே போடுவோம். ஆகவே யார் யாரெல்லாம் குரல் கொடுக்குறாங்கன்னு நாளை இருந்து பார்க்க போகிறோம்.